ஹாய்ங்க, ஹாப்பி கார்டனிங். ஒரு சாங் இருக்குது இல்லையா, பச்சை நிறமே பச்சை நிறமே அப்படின்ற மாதிரி இந்த க்ரீன் சில்லி வந்து அப்படி ஒரு பச்சை பசேன்னு இருக்குதுங்க. பார்க்குறதுக்கே அப்படி ஒரு சூப்பர் க்யூட்டாக இருக்கிறாங்க. இது வந்து நம்ம வீட்டில் வந்து க்ரீன் சில்லி காலி ஆயிடுச்சு. ஸோ அதனால் வந்து பிக் பண்ணிட்டு போகலான்னு வந்திருக்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த க்ரீன் சில்லி வந்து எனக்கு வந்து அளவுக்கு அதிகமாகவே தேவைப்பட்டுருச்சு. ஸோ அதனால் என்னென்னா, இப்போல்லாம் வந்து பக்கத்தில் உள்ளவங்கெல்லாம் நம்மகிட்ட கேட்காமலே வந்து வந்து பிக் பண்ணிட்டு போகிறாங்க. சரி, நம்மளுக்கு தான் தேவைக்கு அதிகமாகவே இருக்குதுல்ல. ஸோ அதனால் வந்து அவங்க பிக் பண்ணுறதுனால ஒன்றும் சொல்கிறது இல்லை. ஸோ பிடுங்கினா பிடுங்கிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து காய் வந்து நிறைய கொடுத்துருக்காங்க, நிறைய க்ரீன் சில்லி. நான் வந்து ஆல்ரெடி வந்து ட்ரை பண்ணி ஒரு பாக்ஸ் ஃபுல்லாக வச்சாச்சு. இப்போ திரும்ப செகண்ட் சீசன் ஸ்டார்ட் ஆகி அவ்வளோ க்ரீன் சில்லிஸ் வந்துட்டுருக்குறாங்க. ஸோ கண்டிப்பாக உங்கள் கார்டனில் ட்ரை பண்ணுங்கள்.